அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, ஜும்ஆ தொழுகைக்கு முன்பே சென்று அமர்வது எவ்வளவு பெரிய நன்மை கொண்டது தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆ நாளில் தொழுகைக்கு மிக மிக முதலில் செல்லும் ஒருவர் ஒரு ஒட்டகம் கொடுப்பதை போல சதகா செய்த நன்மையை பெறுகிறார். அவருக்கு அடுத்தவர் ஒரு பசு கொடுப்பது போல சதகா செய்த நன்மையை பெறுகிறார். அதற்கும் அடுத்தவர் ஒரு ஆடு கொடுப்பது போல சதகா செய்த நன்மையினை பெறுகிறார். அதற்கும் அடுத்தவர் ஒரு கோழி கொடுப்பது போல சதகா செய்த நன்மையினை பெறுகிறார். அதற்கும் அடுத்தவர் ஒரு முட்டை கொடுப்பது போல சதகா செய்த நன்மையினை பெறுகிறார். ஆதாரம் சஹீஹ் புகாரி, முஸ்லிம். அதாவது ஒருவர் எவ்வளவு முன்னதாக ஜும்ஆ பள்ளிவாசலுக்கு செல்கிறாரோ தொழுகைக்காக, அவருக்கு கிடைக்கும் நன்மை அதற்கு ஏற்றவாறு பெரிதாக இருக்கும். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஜும்ஆ நாளில் தொழுகைக்காக பள்ளிவாசலின் கதவுகளின் அருகே மலக்குகள் அமர்ந்து முதலில் வருபவர்களை முதலில் பதிவு செய்கிறார்கள். இமாம் மிம்பரில் நின்று விட்டால் அவர்கள் தங்கள் புத்தகங்களை மூடி குத்பாவை கேட்பார்கள் என்று. ஆதாரம் சஹீஹ் புகாரி. இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜும்ஆ தொழுகைக்கு முன்பே செல்வது சதகா கொடுப்பது போல. மலக்குகள் நம்முடைய பெயரை பொன்னான பதிவில் எழுதுவார்கள். நமக்கு பெரும் பாவ மன்னிப்பு கிடைக்கும் வாய்ப்பும் உண்டாகும். அன்பானவர்களே, அடுத்த ஜும்ஆ நாளில் பள்ளிவாசலுக்கு தாமதம் செய்யாமல் முதலிலேயே செல்ல முயற்சிப்போம். அந்த சிறிய அடிகள் மறுமை நாளில் நமக்கு பெரும் ஒளியாய் மாறும். முதலில் செல்லும் நன்மை முதலில் நம்மளுக்கு சொர்க்கத்திற்கான சாவியாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஜும்ஆ தொழுகைக்கு முன்னதாக செல்லும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.